ஹலோ மக்களே, கொத்து கொத்தா பூ பூக்கக்கூடிய ரோஜா. டெய்லியும் எங்கள் வீட்டில் ரோஸ் ஒரு பூவாவது பூத்துக்கிட்டே இருக்கணும், எனக்கு பூக்கள் வேணே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பட்டன் டைப் ரோசஸ் செலக்ட் பண்ணி வைக்கலாம். பட்டன் டைப் ரோசஸில் நம்மக்கிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, இதை எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணலாம், எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணால் நீங்கள் சூப்பராக பூக்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கிறிஸ்டல் கிளியராக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Rose Nursery சேனலை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோர் அப்டேட்ஸுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய புது புது ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். First most favourite most upselling ஒரு ஃப்ளவர் வெரைட்டி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, மினியேச்சர் பேர்ல் ஆரஞ்சு. இதில் ஒரு மதர் பிளான்ட்டும் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், அதுவும் பார்த்துருப்பீங்க, அதில் எத்தனை பூக்கள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இது ஸ்மால் பிளான்ட் எயிட்டி ருபீஸ் ரேஞ்சில் வரக்கூடியது. இது இந்த கலரில் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் மலர்ற பூக்கள் இந்த கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபேட் ஆகிற கலர் இதுதான். ஓகேங்களா? ஸோ ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, ரெண்டுமே ஒரே செடி தான், ஒரே ஃப்ளவர்ஸ் தான், ஃபேடிங் கலர் மட்டும்தான் வேறு. ரொம்ப ஃபேட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் டேர்ன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பூக்களை நீங்கள் எப்பவுமே பறித்து விட்டுறணும். ஸோ அடுத்து செகண்டாக பார்க்க போகிறது எல்லோ கலர் தான். எல்லோ வந்து ஒரு யூனிக்கான பீஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கும், லுக் அட்ராக்டிவாக இருக்கும். இது ஸ்டார் எல்லோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெரைட்டி கொத்து கொத்தா உங்களுக்கு பூக்கள் வைக்கக்கூடியது. நிறைய பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதுவுமே ஃபேட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் டேர்ன் ஆகிடும். தென் பட்டன் ரோஸ்லேயே கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக வைக்கக்கூடிய double colour tone, double colour ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, பின்னட்டா ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்கத்தா ரோஸ், இது எல்லாமே ஒரே ரோஸ் பேர் தாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இப்படி தான் கொத்து கொத்தாக பூ பூக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிறது எல்லோ கலரில் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில், இதை பாருங்கள், இதுதான் எல்லோ கலரில் ஓப்பன் ஆகிற ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் ஆரஞ்சு வித் எல்லோ ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக மலர்ந்துருச்சுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரஞ்சு கலரில் மாறிடும் இந்த மாதிரி. ஸோ இது ரொம்ப ரொம்ப யூனிக்கான பீஸ். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா இந்த ரோஸை பற்றி உங்கள் வீட்டுக்கு வரவங்க கேட்காம இருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ அழகான ஒரு ரோஸ் வெரைட்டி இது. அடுத்து ஒயிட் கலர். எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் இந்த வீடியோஸ்லாம் நான் காமிக்கிறது. ஒன்றுக்கும் ஒன்றும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று பட்டன் வெரைட்டியாக இருக்கும், ஒன்று மினியேச்சராக இருக்கும், ஒன்று பட்டன்லேயே பெரிய வெரைட்டியாக இருக்கும். ஸோ எதுவுமே ஒன்றோட ஒன்று ரிலேட்டபிள் பண்ணிக்க முடியாது, கம்பேர் பண்ண முடியாது. இதுக்கு இது பெட்டரா, இதுக்கு இது பெட்டரான்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துமே அதோட ஃபார்மில் அதாவது பெட்டராக சூப்பராக பூக்கள் வைக்கும். இது ஒயிட் கலர் கொத்து கொத்தாக பூ பூக்கூடிய சம்மர் ஸ்னோ ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஸ்டெம்மில் உங்களுக்கு பஞ்சாக ஒரு six to seven flowers at a டைமில் பூ பூக்கக்கூடிய வெரைட்டி இது. ஸோ உங்களோட பிளான்ட்டில் வந்து லீஃப் சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா அது என்ன வெரைட்டின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். சில வெரைட்டியில் லீஃப் சின்ன சின்னதாக வச்சு தான் பூ வைக்கும், சில வெரைட்டியில் லீஃப் பெருசு பெருசாக இருக்கும். இந்த டவுட்ஸ்லாம் ரீசெண்ட் டைம்ஸில் எனக்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, அதனால் நான் உங்களுக்கு இதில் சொல்லிட்டு இருக்கேன். தென் வந்து பர்த்டே பார்ட்டி ரோஸ். இந்த ஒரு ரோஸ் தாங்க ஃபேடானாலுமே சேம் அதே கலர் ஷேடில் இருக்கக்கூடியது. பிங்க் கலரில் வரக்கூடிய இந்த பர்த்டே பார்ட்டி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பயுமே பிங்காகவே இருக்கும். கொஞ்சம் சைஸ் வந்து மீடியம் சைஸாக தான் இருக்கும், பெருசாகவும் வராது சின்னதாகவும் வராது. ரொம்ப அட்ராக்டிவாகவும் யூனிக்காகவும் பேபி பிங்க் கலர் டோனில் இருக்கும்.
அடுத்து காஷ்மீரி ரோஸு தாங்க. காஷ்மீரி ரோஸாவும் உங்களுக்கு நல்லா கொத்து கொத்தாக சூப்பராக எப்பயுமே பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலர் வந்து ரெட் கலர் இருக்கா பிங்க் கலர் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரே ஒரு கலர் தான், ஸ்க்ரீனில் தெரியுற இந்த dark pink. So white colour Kashmiri ரோஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறீங்க. நானே இது வரைக்கும் அதெல்லாம் பார்த்தது கிடையாது, எனக்கு தெரியாது. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். தென் மினியேச்சரில் ஒரு ஆரஞ்சு கலர். ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து பேர்ல் ஆரஞ்சு கலர், இது வந்து ஆரஞ்சு கலர், கிரி கிரி ஆரஞ்சுன்னு சொல்லி நம்ம வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் கேட்லாகில் போட்டிருப்போம். ஸோ ரொம்ப அழகாக உங்களுக்கு இது வந்து பூக்களில் வச்சு கட்டுற அந்த ரெட் மூக்குத்தி இருக்கும் பாருங்களேன், அதே மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் லைட் ஆரஞ்சு கலர் ஷேடில் இருக்கும், அது நல்லா ரெட் கலர் ஷேடில் இருக்கும். இந்த மூக்குத்தி பட்டன் ரோஸ் இது மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கும் இதுக்கும் கலர் வந்து நல்லாவே உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஸோ அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப மின்னி சைஸ், ரொம்ப குட்டி குட்டியாக ஆனால் பூக்கள் நிறைய எப்பயுமே வச்சுட்டு இருக்க ஒரு மின்னி வெரைட்டி பற்றி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து ஒயிட் கலர். ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே உங்களுக்கு அவ்வளோ அழகாக தெரியும். ரொம்ப சூப்பராக மினியேச்சர் ரொம்ப குட்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு ரோஸ் இருக்குமா, இது ரோஸானே நிறைய பேர் டவுட் படுறவங்க, அந்த அளவுக்கு ஒரு சைஸில் இருக்கும். அடுத்து வந்து மினியேச்சர் எல்லோ ரோஸ். இது ஃபேட் ஆயிடுச்சுன்னா கம்ப்ளீட்டாக இந்த கலரில் இருக்கவே இருக்காது, இந்த மாதிரி மாறிடும், ஒயிட் கலரில் தான் தெரியும். ஸோ நீங்கள் வந்து வாங்கும் போது ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா டவுட் படாதீங்க, கண்டிப்பாக இது எல்லோ கலர் தான். ஃபேட் ஆயிடுச்சுன்னா தான் அந்த மாதிரி மாறும். இது miniature yellow colour. Then French button, இதை பற்றி நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். முள்ளே இல்லாத ரோஜா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கி வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரோஸ் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஓன் ரூட்டடில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெஞ்ச் பட்டன் ரோஸுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் ரேஞ்சஸில் அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் இப்போ பார்த்தது எல்லாமே எயிட்டி டு ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கிற ரோஸ் பிளான்ட்ஸ் தான். அட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஃபேண்டா ஆரஞ்ச் பட்டன் ரோஸ். இது பட்டன் ரோஸ் தான், பட் கொஞ்சம் பெரிய பெரிய பூக்கள் சைஸாகவே உங்களுக்கு கொடுக்கும். இந்த அளவுக்கு சைஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் நல்ல சத்தும் ப்ரூன் பண்ணி விட்டு மெயின்டெனன்ஸ் கொடுத்தீங்கன்னா. ஸோ இந்த பிளான்ட்டுமே உங்களுக்கு கொத்து கொத்தாக பூ வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். டெய்லியும் உங்களுக்கு பூக்கள் இருக்கணும், எங்கள் வீட்டில் எப்போவுமே பூ குறையாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் இருக்க வெரைட்டியை ஒன்று செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கி வைங்க. குறையாமல் ஒரு ரெண்டு டு மூணு பூக்களாவது ஒரு நாளைக்கு ஒரு செடியில் உங்களால் பார்க்க முடியும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் என்ன ரோஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.